இந்தியாவிலேயே முதன்முறையாக கோவை நவக்கரை பகுதியில் உள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஏஆர் மற்றும் பிஆர் என மிகப்படுத்தப்பட்ட காட்சி மெய்நிகர் காட்சி சார்ந்த தனி படிப்பு மற்றும் அதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் மையம் துவங்கப்பட்டது கோவை நவக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தகுதியுடன் தேசிய தரச் சான்றும் ஏ பிளஸ் தர மதிப்பீடும் பெற்று பல்வேறு புதிய துறை சார்ந்த படிப்புகளை அறிமுகம் செய்வதில் தனித்தன்மையுடன் செயல்பட்டு வருகிறது இதன் தொடர்ச்சியாக மாணவர்களின் நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு உதவும் வகையில் பிசிஏ கணினி பயன்பாட்டியல் மிகைப்படுத்தப்பட்ட காட்சி மெய்நிகர் காட்சித்துறை விர்ச்சுவல் ரியாலிட்டி என்று புதிய படிப்புகள் அறிமுகம் செய்யப்பட்டது இதில் மாணவர்கள் தங்களது கூடுதல் திறன்களை வளர்த்தி கொள்ளும் விதமாக ஏ ஆர் மற்றும் பி ஆர் சார்ந்த உபகரணங்களை கொண்ட எக்ஸ்பீரியன்ஸ் மையமும் துவங்கப்பட்டது முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் ராஜு அனைவரையும் வரவேற்று பேசினார் இதில் ஏஜேகே கல்லூரியின் செயலர் முனைவர் பேராசிரியர் அஜித்குமார் லால்மோகன் விழாவிற்கு தலைமை வகித்து தலைமை உரையாற்றினார் அப்போது அவர் பேசுகையில் மிக முக்கியமாக வரும் மற்றும் வளரும் தலைமுறைகளுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய நோக்கத்தோடு இம்மாதிரியாக தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளை எமது ஏஜே கே கலைகருவியல் கல்லூரி கொண்டு வந்துள்ளது மாணவர்கள் கல்லூரியின் வகுப்பறை ஆய்வகம் நூலகம் போன்ற அனைத்தையும் தனித்தனியாக அவர்கள் ஏஆர் விஆர் தொழில்நுட்பத்தில் தெளிவாக பார்த்து அனுபவிக்க முடியும் அன்றாட வாழ்க்கையில் கல்வி சுகாதாரம் பொழுதுபோக்கு போன்றவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்துதல் மற்றும் டிஜிட்டல் உலகத்துடன் நாம் எவ்வாறு தொடர்பு கொள்கிறோம் என்பதில் புரட்சியை ஏற்படுத்துவது என இதை அனுபவித்தால் மட்டுமே இந்த தொழில்நுட்பத்தின் பயனை புரிந்து கொள்ள முடியும் என்றார் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஜலாய்ட் நிறுவனத்தின் சைபர் ரிஸ்க் ஆலோசகர் வேந்தன் கேப் ஜெம்னி நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பு மேலாளர் பிரியா தர்ஷினி கார்த்திக் ராம் ஜெலாய் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டுத்துறை மேலாளர் கருணாகரன் நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு ஏ ஆர் விஆர் துறை சார்ந்த வேலைவாய்ப்புகள் மற்றும் நவீன தொழில்நுட்பத்தில் உள்ள தொடர்புகள் குறித்து விரிவாக பேசினார் குறிப்பாக இளம் தலைமுறை மாணவர்களின் பல்வேறு விருப்பங்களை நிறைவேற்றும் நோக்கத்தில் துவங்கப்பட்டுள்ள இந்த படிப்பு தனிப்பட்ட மற்றும் மாற்றத்தக்க திறன்களை சமூகத்தில் உருவாக்குவதோடு எதிர்கால தலைமுறையினருக்கு தொழில்முறை பாடங்களாக இதுபோன்ற துறைகள் உதவும் என்றும் தெரிவித்தனர் இதனைத் தொடர்ந்து ஏ ஆர் மற்றும் வி ஆர் துறை படிப்பு சார்ந்த உபகரணங்களை கொண்ட எக்ஸ்பீரியன்ஸ் மையத்தை முதன்மை விருந்தினர்கள் துவக்கி வைத்து விர்ச்சுவல் ரியாலிட்டி அனுபவங்களை நேரடியாக பார்த்தனர் நிகழ்ச்சியில் கல்லூரியின் துணை முதல்வர் ஜீன் துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் ஊழியர்கள் மாணவ மாணவிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர் நான் ஏஜெகே காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோட செயலாளர் பேசுகிறேன் அஜித்குமார் டாக்டர் அஜித்குமார் மோகன் எங்கள் இன்ஸ்டிடியூஷில் இன்றைக்கி பிஎஸ்சி அகமெண்டட் ரியாலிட்டி அண்ட் வெர்ச்சுவல் ரியாலிட்டி என்ற ஒரு டிகிரி ப்ரோக்ராம் நாங்கள் லான்ச் பண்ணுறோம் அதுவும் இல்லாமல் இந்தியாவில் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் இன் அ காலேஜ் இன் ஏஆர் அண்ட்விஆர் அதுவுமே நாங்கள் இன்றைக்கி லான்ச் பண்ணுறோம் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாரும் தெரியும் டெக்னாலஜி இஸ் டேக்கிங் அ கிரேட் லீப் ஃபார்வர்டு அண்ட் ஏஆர்விஆர் ஈவந்தோ இட் இஸ் தேர் இந்த மாதிரி ஒரு டிகிரி ப்ரோக்ராமே எந்த காலேஜ்லேயும் இந்தியாவில் இல்லை ஸோ அதை மனசில் வச்சுட்டு தான் நாங்கள் இந்த ஒரு பிஎஸ் பிசிஏ இன் ஏஆர் அண்ட்விஆர் ப்ரோக்ராம் லான்ச் பண்ணுறோம் இது ஒரு த்ரீ இயர் டிகிரி ப்ரோக்ராமு ஸோ இந்த ப்ரோக்ராமில் நம்ம ஒரு ஏஆர் டெவலப்பர் ஒரு விஆர் டெவலப்பர் அதே மாதிரி இந்த டெக்னாலஜியை வச்சு எப்படி நம்ம ஹவு இட்வில் பி யூஸ்ஃபுல் ஃபார் த சொசைட்டி அதை பற்றி இந்த ப்ரோக்ராமை வச்சு நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச் பண்ண போகிறோம் இந்த த்ரீ இயர் டிகிரி ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே தெர் இஸ் லாட் ஆஃப் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன் ஏஆர் வேஆர் ஆல் ஓவர் த வேர்ல்டு இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஆர்விஆர் டெக்னாலஜி இஸ் டேக்கிங் அ பிக் லீப் ஃபார்வர்டு இன்றைக்கி இந்த ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபிலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூ இயர்ஸ் டு கம் எல்லாம் ஏஆர்விஆர் டெக்னாலஜியில் வந்துடும் வீடியோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி எல்லாம் ஏஆர்விஆர் டெக்னாலஜியில் வந்துடும் ஸோ இப்போவுமே நம்ம காலேஜில் ஏஜேகே காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோயம்புத்தூரில் இந்த ப்ரோக்ராம் லான்ச் பண்ணி வருங்கால மாணவர்களுக்கு இந்த ப்ரோக்ராம் உடைய பெனிஃபிட்ஸு இந்த ப்ரோக்ராம் படித்தா என்ன கிடைக்கும் அதே மாதிரி அவங்களுக்கு இது ஒரு இந்த டெக்னாலஜி எப்படி அவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஹெல்ப் பண்ணணுன்னு உள்ள ப்ரோக்ராமை அதனால் இந்த காலேஜில் நாங்கள் பாரதியார் யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் காலேஜாக லான்ச் பண்ணுறோம் ஓகே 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 ஓ கண்டிப்பாக இந்த ஏஆர்விஆர் டெக்னாலஜிலையும் என்ன பேசிக்குதுன்னு சொன்னால் இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம இப்போது சென்னையில் போய் மெரினா பீச் பார்ப்போம்னா சென்னை வரை போகணும் இனி அது போகட்டே தேவையில்லை இந்த விஆர்ஏர் டெக்னாலஜியில் நம்ம வீட்டில் இருந்துட்டு நம்ம மெரினா பீச்சை நம்ம பார்க்கலாம் அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போகணும் இப்போ சில பார்த்திங்கன்னா சபரிமலை சீசன்லாம் டைமில் போக முடியாது பயங்கர ரஷ்ஷாக இருக்கும் இல்லைன்னா திருப்பதிக்கு போகிறதுக்கு இது எல்லாமே இந்த விஆர் டெக்னாலஜியில் கொண்டு வந்துடலாம் கம்ப்ளீட்டாக நம்ம அங்கே போகாமையே அது உள்ளே போகிற மாதிரி நம்ம போய்ட்டு அப்படியே உள்ளே போகலாம் டெம்பிளுக்குள்ளே போகலாம் நம்ம சாமியை பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியை இந்த விஆர் டெக்னாலஜியில் கொண்டு வரலாம் அதுவும் கோயம்புத்தூரில் இன்றைக்கி இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கல்லூரிகள் இருக்குது ஐஐடிஸ் இருக்குது ஆர்இசி இருக்குது இந்த மாதிரி கல்லூரிகளோடு இது கொண்டு வரல இந்த விஆர் டெக்னாலஜி நம்ம கோயம்புத்தூரில் இது ஒரு வில்லேஜில் இந்த காலேஜ் இருக்குது இந்த காலேஜில் நம்ம இந்த டெக்னாலஜி கொண்டு வரோம் நம்ம என்ன காமிக்க போகிறோம்னா எது வேணாலும் சாதிக்கலாம் இந்தியாவில் எது வேணாலும் சாதிக்கலாம் எந்த டெக்னாலஜி ஒரு தான் இருக்கணும்னு இல்லை ஒரு வில்லேஜ் காலேஜிலோட நம்ம இந்த டெக்னாலஜி கொண்டு வந்து நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு இது நம்ம டீச் பண்ணுறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு நம்ம உருவாக்குறோம் இல்ல இந்த டெக்னாலஜி என்ன சொன்னால் இது ஒரு நியூ டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இது ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க சொன்னீங்கன்னா கேமிங்ல பெருசா பண்ணிட்டு இருக்காங்க நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கேமிங்ல விஆர் யூஸ் பண்றாங்க ஏஆர் யூஸ் பண்றாங்க ஆனால் ஒரு காலேஜ் வெப்சைட்லயோ ஒரு இண்டஸ்ட்ரி வெப்சைட்லயோ ஒரு ஹாஸ்பிட்டல் வெப்சைட்ல ஏஆர் வரல நீங்கள் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் போனாவிட ஏஆர் டெக்னாலஜி அவங்க வெப்சைட்ல இல்லை ஆனால் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் எங்கள் காலேஜ் வெப்சைட்டில் ஏஆர் டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கோம் அதே மாதிரி இன்னையிலேருந்து விஆர் டெக்னாலஜி வந்துருச்சு எங்கள் வெப்சைட்டில் நீங்கள் இன்னைக்கு எங்கள் காலேஜ் வெப்சைட்ல போனீங்கன்னா விஆர் டெக்னாலஜி யூ கேன் சி ஸோ இந்த டெக்னாலஜி வரும்போது இட் இல் டெஃபினெட்லி இட் இல் ஹெல்ப் த ஃபியூச்சர் டெக்னாலஜி இது ஃபாரின் கண்ட்ரிஸ் இருக்குது நம்ம இந்தியாவில் அந்தளவுக்கு வரலை அதை நம்ம ப்ரொமோட் பண்ண ஆரம்பிக்கிறோம் இன்னைக்கு கோயம்புத்தூர் சிட்டியை நம்ம கொண்டு வந்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் சிட்டி ஒரு காலேஜில் ஏஆர்விஆர் டெக்னாலஜி கொண்டு வந்தது கோயம்புத்தூர் சிட்டியில் ஒரு காலேஜ் ஸோ அந்த விதத்தில் நாங்கள் பெருமைப்படுறோம் ஹியூஜ் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அது வேணா வேந்தன் சாருக்கு வேணா அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அதாவது ஏஆர்விஆர் சார் வந்து மோஸ்ட்லி கவர் வேலை வாய்ப்பு